அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்றவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு முன்னால் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மரணித்தவர்களின் விருப்பங்கள். உலகத்திலே வாழக்கூடிய ஒரு மனிதனுக்கும் சில விருப்பங்கள், பல விருப்பங்கள் இருக்கின்றது. ஒரு சிறுவனிடத்திலே உன்னுடைய விருப்பம் என்ன என்று கேட்டால் அவன் கூறுவான், நான் அதிகமாக விளையாட வேண்டும் என்றும். ஒரு ஏழை இடத்திலே உங்களுடைய விருப்பம் என்ன, எது உங்களுக்கு கிடைத்தால் சந்தோஷப்படுவீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அவர் கூறுவார், நான் செல்வந்தனாக ஆக வேண்டும், செல்வம் நிறைய கிடைச்சிச்சுன்னு சொன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படிம்பார். ஒரு நோயாளியிடம் உங்களுடைய விருப்பம் என்ன என்று கேட்டால் அவர் சொல்வார், எனது நோய் குணமாக வேண்டும், நோய் நொடியிலே நான் சிக்கி தவிக்கிறேன், எனக்கு அந்த நோய் குணமாகிவிட்டது என்று சொன்னால் நன்றாக இருக்கும். மரண தர்வாயிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதத்திலே உங்களுடைய விருப்பம் என்ன என்று கேட்டால் அவர் சொல்லுவார், நான் இந்த உலகத்திலே உயிர் வாழ வேண்டும், அதுதான் என்னுடைய விருப்பம் என்பதாக. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு விருப்பங்கள் இவ்வுலகத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமுடைய மகன் வளர வளர அவனுடன் இரண்டு விருப்பங்களும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஒன்று பொருளை சேர்க்க வேண்டும் என்கின்ற விருப்பம், இன்னொன்று அதிக நாள் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்கின்ற விருப்பம். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே சிறுவனிலிருந்து வாலிபன் உட்பட வயோதிகர்கள் வரை அனைவருக்கும் இவ்வுலகத்திலே விருப்பம் இருக்கின்றது. ஆண் பெண் என்கின்ற பாகுபாடு இல்லாமல் நோயுற்றவர் நலமாக இருக்கக்கூடியவர் என்கின்ற வித்தியாசமின்றி பிறந்தது முதல் மரணிக்கின்ற வரை ஒரு மனிதனுக்கும் இவ்வுலகத்திலே விருப்பங்கள், ஆசைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதுபோல இந்த உலகத்தை விட்டும் மரணித்தவர்கள் அவர்களுக்கும் ஆசை இருக்கின்றது. அந்த ஆசை மரணித்த நேரத்தில் இருந்து அவர்களுக்கு கியாமத்து நாள் வரை மனிதனுக்கு உலகத்திலே உயிர் வாழ்பவர்களுக்கு எப்படி ஆசை இருக்கின்றதோ அதுபோல ஆசை இருந்து கொண்டே தான் இருக்கும். அவர்கள் மண்ணறையிலே என்னென்ன ஆசைப்படுகின்றார்கள் என்பதை பற்றி நாம் பார்த்தோம் என்றால், ஒரு மனிதன் மரணித்தவுடன் அவருக்கு நல்லவரா கெட்டவரா என்பது அவருக்கு காட்டப்படும். அவர் சுவனவாதியாக இருந்தார் என்றால் சொர்க்கம் காட்டப்படும். அவர் புரிந்து கொள்வார் நமக்கு சுவனம் தான் என்று. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நாம் அடக்கம் செய்வதற்காக ஜனாசாவாக சுமந்து செல்லுகின்ற பொழுது அந்த ஜனாசா சொல்லுமா, எப்படி, என்னை சீக்கிரம் கொண்டு செல்லுங்கள், என்னை சீக்கிரம் கொண்டு செல்லுங்கள். ஏனென்றால் அந்த ஜனாசா போகக்கூடிய இடம் சொர்க்கம்.
என்னை சீக்கிரம் கொண்டு செல்லுங்கள் என்பதாக அது கூறுமாம். அதுபோல ஒரு மனிதர் நரகத்திற்குரியவராக இருந்தால் அவருக்கு நரகத்தினுடைய அந்த நரகத்தை பற்றி அவருக்கு எடுத்து காட்டப்படும். அவர் புரிந்து கொள்வார், நமக்கு சொர்க்கம் கிடையாது, நமக்கு நரகம்தான் என்று. அப்படிப்பட்ட ஒரு ஜனாசா, கெட்ட ஒரு ஜனாசா அவரை சுமந்து செல்லுகின்ற பொழுது அந்த கெட்ட ஜனாசா சொல்லுவான், எங்கே என்னை கொண்டு போறீங்க, எனக்கு இந்த உலகம்தான் எல்லாமே, என்னை கொண்டு செல்லாதீர்கள் என்று அது கூறுமான். இப்படி சுமந்து செல்லுகின்ற பொழுது அந்த ஜனாசா நல்ல ஜனாசாவாக இருந்தால் அதனுடைய விருப்பம் ஒன்றாக இருக்கின்றது. தீய ஜனாசாவாக இருந்தால், பாவியான ஜனாசாவாக இருந்தால் அதற்கென்று ஒரு விருப்பம் இருக்கின்றது. அதுபோல கபரிலே ஒரு ஜனாசாவை வைக்கப்பட்டவுடன் அங்கே மலக்குகள் சில கேள்விகளை கேட்பார்கள். உன்னுடைய ரப்பு யார், உனது மார்க்கம் என்ன, உனக்கு அனுப்பப்பட்ட இந்த தூதர் யார், அதுபோல இதிலிருந்து இது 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 எதிலிருந்து நீ கண்டு கொண்டாய், இந்த விஷயங்கள் எல்லாம் எதிலிருந்து கண்டு கொண்டாய் என்றெல்லாம் சில கேள்விகள் அந்த ஜனாசாவிடத்திலே, மையத்திடத்திலே, கபரிலே கேள்வி கணக்கு கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு நல்ல ஜனாசாவாக இருக்கக்கூடிய சாலிகான ஜனாசா பதிலளித்து விட்டது என்றால், எனது ரப்பு இறைவன், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம், இந்த மனிதர் என்னுடைய தூதர், நான் இதையெல்லாம் குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் தெரிந்து கொண்டேன் என்று நல்ல ஜனாசா பதிலளித்து விட்டது என்றால், உடனடியாக அந்த ஜனாசாவிற்கு பார்த்து ஒரு சத்தம் போட்டு சொல்லப்படும், இவருக்கு சுவனத்தினுடைய கதவை திறந்து வையுங்கள், காற்று வரட்டும், அவருக்கு சுவனத்திலிருந்து ஆடை அணியுங்கள், அவருக்கு சுவனத்திலிருந்து ஒரு விரிப்பை விரியுங்கள், அவருக்கு கண்ணுக்கெட்டிய தூரம் வரை அவருடைய கபரை விசாலமாக்குங்கள் என்பதாக சொல்லப்படும். இப்படி சொல்லப்பட்டு அவர் சொர்க்கத்தினுடைய அந்த ஆடையும் விரிப்பையும் சொர்க்கத்தினுடைய அந்த நறுமணத்தையும் அவர் நுகர்ந்தார் என்றால், அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அந்த நல்ல ஜனாசாவாக இருக்கக்கூடியவர் அவர் என்ன விரும்புவார் தெரியுமா? அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரப்பி அகிமிஸ் ஸாஆ, இறுதி நாளை கொண்டு வா. ரப்பி அகிமிஸ் ஸாஆ, இறுதி நாள் வர வேண்டும், யுகமுடிவு நாள் வர வேண்டும் என்றால் யுகமுடிவு நாள் வந்த பிறகுதான் அவர் சொர்க்கத்துக்குள் நுழைய முடியும் என்ற காரணத்தினால் அது அந்த ஜனாசா நல்ல ஜனாசா கியாமத்து நாள் வர வேண்டும் என்பதாக சொல்லுவான். அதே சந்தர்ப்பத்திலே இன்னொரு ஹதீஸிலே வருகின்றது, நல்ல மனிதருக்கு அவருடைய நிலையை காட்டிய பொழுது அவரிடம் கேட்கப்படுகின்ற அந்த கபரிலே கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கெல்லாம் நல்ல முறையில் பதிலளித்து விட்டார் என்றால் அந்த நல்ல ஜனாசா இந்த பூமிக்கு வருவதற்காக வேண்டி விரும்புவான்.
எப்படி சொல்லுவான்? நாம் என்னுடைய உறவினரிடத்திலே சென்று எனக்கு இங்கே அளிக்கப்படுகின்ற நல்ல நிலையை பற்றி நான் அவர்களுக்கு சொல்ல வேண்டும், அதனால் என்னை உலகிற்கு அனுப்புங்க என்பதாக சொல்லும் என்பதாக அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகின்றான் யாசின் சூறாவிலே. அந்த ஜனாசாவை பார்த்து கீல துகுலில் ஜன்னா, நீங்கள் சொர்க்கத்திலே நுழையுங்கள் என்று சொல்லப்படுகின்ற பொழுது அந்த ஜனாசா கூறும், யாலை கௌமி ஆடமும், என்னுடைய உறவினர்கள் இதை அறிய வேண்டும், எனது கூட்டத்தார்கள் இதை அறிய வேண்டும். விவா கஃபரலி ரப்பி, அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய மன்னிப்பையும் ஒஜஅலனை மினல் முக்கரமீன், என்னை சங்கைப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை எனது உறவினரிடத்திலே சொல்ல வேண்டும், ஆதலால் நான் பூமிக்கு திரும்ப வேண்டும் என்று அந்த நல்ல ஜனாசா விரும்பும் என்பதாக அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகிறான். அதுபோல ஒரு உயிர் தியாகி, அல்லாஹுடைய பாதையிலே உயிரை நீத்திருக்கக்கூடிய ஒரு உயிர் தியாகி, அவர் என்ன விரும்புவார் என்பதை பற்றியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். சொர்க்கத்திலே நுழைவிக்கப்பட்ட யாரும் இந்த பூமிக்கு திரும்பி வர வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். சொர்க்கத்திலே நுழைவிக்கப்பட்ட யாரும் இந்த பூமிக்கு திரும்பி வர வேண்டும் என்று நினைக்கப்பட்டார்கள் இல்ல ஷஹீத், ஷஹீதை தவிர. அந்த ஷஹீத் என்ன செய்வாராம், என்ன சொல்வாராம்? நான் திரும்பவும் பூமிக்கு சென்று 10 முறை நான் கொல்லப்பட்டு உயிர் தியாகம் அடைந்து அதற்குரிய அந்த வெகுமதியெல்லாம் இந்த சொர்க்கத்திலே நான் பெற வேண்டும் என்று விரும்புவாராம். காரணம், ஒரு தடவை அவர் தன்னுடைய இன்னுயிரை அல்லாஹுக்காக அல்லாஹுடைய பாதையிலே நீத்ததற்காக வேண்டி அவருக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த சுனத்தினுடைய இன்பங்களை கண்டு 10 முறை நாம் உலகத்திற்கு சென்று நாம் கொல்லப்பட்டு ஷஹீதா ஆக்கப்பட்டு அனைத்து விதமான அந்த நலன்களையும் சொர்க்கத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புவார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பிற்கினியவர்களே, அதுபோல பார்த்தோம் என்று சொன்னால் உலகத்திலே நாம் செய்கின்ற நல்லறங்களாக இருந்தாலும் சரி, தீயவைகளாக இருந்தாலும் சரி, அது பதியப்படுகின்றது. அது நாளை மறுஉலகத்திலே நமக்கு காண்பிக்கப்படும். நல்லவர்களுக்கு வலதுபுறத்திலே அவருடைய பட்டோலை கொடுக்கப்படும், தீயவர்களுக்கு இடதுபுறத்திலே அவர்களுடைய பட்டோலை கொடுக்கப்படும். சொர்க்கத்திற்கு சில அமல்கள் குறைவாக கிடைத்திருப்பதன் மூலமாக, சில அமல்கள் குறைவாக இருப்பதன் மூலமாக நரகத்தை பெற்றிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் என்ன விரும்புவார்கள் என்பதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசா, ஒரு கபரை கடந்து செல்கின்ற பொழுது கேட்டார்கள், மன் சாஹிபு ஹாதல் கபர், இந்த கபருடைய உரிமையாளர் யார், இந்த கபர் யாருடைய கபருன்னு கேட்டாங்க.
அப்ப சொல்லப்பட்டது இவர் இன்னாருடைய மகன் இன்னார் அப்படின்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரக்அத்தானி அஹப்பு இலா ஹாதா மின் பக்கியது துன்யாக்கும். ஒரு 2 ரக்காத்தை உலகத்திற்கு வந்து அவர் 2 ரக்காத்தை தொழுவது என்பது இந்த மீதம் இருக்கக்கூடிய உங்களுடைய அனைத்து துன்யாவுடைய வாழ்நாளையும் விட அவருக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கின்றது. காரணம் என்ன? சில நன்மைகள் குறைந்திருப்பதன் காரணமாக, கொஞ்சம் தீமைகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக அவருக்கு இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நன்மையை கூட்டுவதற்காக வேண்டி, தன்னுடைய நன்மையுடைய கணக்கிலே ஒரு 2 ரக்காத் நன்மையை கூட்டுவதற்காக வேண்டி அவர் என்ன செய்கின்றார்? இந்த உலகத்திற்கு வந்து அந்த அமலை செய்துவிட்டு போக வேண்டும் என்று விரும்புகின்றார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதுபோல ஒரு சில மனிதர்கள் இவ்வுலகத்திலே பொருளாதாரத்தை பெற்றிருப்பார்கள். அப்படி பெற்றிருக்கக்கூடியவர்கள் ஜகாத் சதகாவை நிறைவேற்றாதவர்கள் இருப்பார்கள். தன்னுடைய பொருளை 100க்கு 2.5% அல்லாஹுடைய பாதையிலே ஜகாத்தாக நாம் செலவழிக்க வேண்டும். கடமை, அது ஒரு கடமை வசதி உள்ளவர்கள் மீது. அப்படி ஜகாத்தை கொடுக்காதவர்கள், சதகா செய்யாதவர்கள், அவர்களுக்கு உண்டான தண்டனை என்பது என்ன என்பதை பற்றி அல்லாஹ் தனது திருமறையிலே கூறுகிறான். யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஆபரணங்கள் எல்லாம் நரக நெருப்பிலே காய்ச்சப்பட்டு ஃபதுக்குவா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ லுஹூருஹும், அவருடைய விழாப்புறமும் அவருடைய முதுகிலும் சூடிடப்படும். அப்பொழுது கூறப்படும், ஹாதா மா கனசுத்தும் லி அன்ஃபுசிக்கும். உலகத்திலே நீங்கள் ஜகாத் கொடுக்காமல் சதகா செய்யாமல் சேமித்து வைத்திருந்த பொருள்கள் இவைகள் தான். ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன், நீங்கள் சேமித்து வைத்திருந்ததை நீங்கள் அனுபவியுங்கள் என்பதாக கூறப்படும். இப்படிப்பட்ட ஒரு தண்டனையை பெறக்கூடியவர்கள் என்ன விரும்புவார்கள் தெரியுமா? நாளை மறுஉலகத்திலே கபரிலே என்ன விரும்புவார்கள் தெரியுமா? இதை அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகிறான். وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ. உங்களில் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வஸ்துக்களிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். அப்படி செலவு செய்யாமல் ஒரு மனிதர் மரணத்தை தழுவிவிட்டார் என்றால் அவர் கூறுவார், ஃபயகூலு ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீம். என்னுடைய அந்த உயிரை ஒரு சில நிமிடங்கள் தாமதித்து என்னை வாங்கக்கூடாதா? ஃபஅஸ்ஸத்தக வஅகுன் மினஸ் ஸாலிஹீன். நான் உலகத்திலே ஜகாத் செய்யாமல் சதகா கொடுக்காமல் விட்டு வந்திருக்கக்கூடிய அந்த பொருள்களை எல்லாம் நான் அவர்களிடத்திலே ஏழைகளுக்கு நான் சமர்ப்பித்து விட்டு வந்து விடுவேன். ஆதலால் என்னுடைய ரூஹை கொஞ்சம் தாமதமாக வாங்குங்கள் என்பதாக அவர்கள் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரம் வருவதற்கு முன்பாக, அப்படிப்பட்ட ஒரு நாட்கள் வருவதற்கு முன்பாக நீங்க என்ன செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் செலவு செய்யுங்கள் என்பதாக கூறுவார். அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான்.
ஆக சதக்கா செய்யாமல் ஜகாத் கொடுக்காமல் விட்டிருக்கக்கூடிய அந்த தவறை செய்திருக்கக்கூடியவர்களுக்கு தண்டனை அதுவாக இருக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, அதுபோல இந்த உலகத்திலே நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் பதியப்படுகின்றது. சிலர்கள் நல்ல செயல்கள் செய்திருப்பார்கள். அந்த நல்ல செயல்கள் நல்ல அமல்களாக அவர்களுக்கு தொடராக மரணத்திற்கு பிறகு கிடைத்துக் கொண்டிருக்கும். உதாரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டார் என்றால் மூன்று விஷயங்களை தவிர அனைத்தும் இந்த உலகத்தோடு நின்றுவிடும். மரணத்திற்கு பிறகும் நன்மையை தரக்கூடிய செயல்கள் என்னவென்றால் சதகத்துல் ஜாரியா, தொடர்படியாக நடக்கக்கூடிய தான தர்மங்கள். ஒரு குர்ஆனை பள்ளிவாசலிலே வைத்துவிட்டு வருகின்றோம், அந்த குர்ஆனை மரணித்து விட்டோம். அந்த குர்ஆனின் மீது யார் யாரெல்லாம் ஓதுகின்றாரோ, அந்த குர்ஆனை எடுத்து யாரெல்லாம் ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு அந்த நன்மை அவர்களுக்கும் கிடைக்கும். அந்த குர்ஆனை யார் வைத்தாரோ அவருக்கும் கிடைக்கும். ஒரு பள்ளிவாசலை என்ன செய்கின்றார்? ஒருவர் கட்டி வைத்திருக்கின்றார் தனது செலவிலே, அவர் மரணித்து விட்டார். அந்த பள்ளிவாசலிலே யாரெல்லாம் தொழுகின்றார்களோ அவர்களுக்கு அந்த தொழுகையுடைய நன்மை கிடைக்கும். அந்த பள்ளிவாசலை யார் கட்டுவதற்கு காரணமாக இருந்தாரோ, யார் கட்டினாரோ அவருக்கும் அந்த நன்மை கிடைக்கும். இது போல சதகத்துன் ஜாரியா என்பது மரணத்திற்கு பிறகு கிடைக்கும். அவு இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பலன் தரக்கூடிய கல்வி. உதாரணமாக நம்மை போன்றவர்கள் சிலர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கின்றார்கள், ஹதீஸை கற்றுக் கொடுக்கின்றார்கள், மரணித்து விட்டார்கள். மரணித்ததற்கு பிறகு அந்த கல்வி யார் யார் மூலமெல்லாம் பரவுகின்றதோ அனைவருக்கும் அவர்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும். அதுபோல அந்த கல்வியை முதல் முதலிலே கற்றுக் கொடுத்தவருக்கும் கிடைக்கும். அதுபோல வலதுன் சாலிஹுன் யதுஉ, அவருக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய குழந்தைகளை பெற்றெடுத்தோம், அவர்களுக்கு மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்தோம், அவர்கள் நமக்காக வேண்டி துஆ செய்தார்கள் என்றால் அந்த துஆவினுடைய பிரதிபலன் நாம் மரணத்திற்கு பிறகும் நமக்கு வந்து கொண்டிருக்கும். இதற்கு பேர் சதகத்துன் ஜாரியா என்பதாக கூறுவார்கள். ஒருவர் ஒரு செயலை, நல்ல செயலை செய்துவிட்டு மரணித்து விட்டார் என்றால் அந்த தொடர் செயலின் மூலமாக யார் யாரெல்லாம் செய்கின்ற அந்த தொடர் செயலை செய்கின்றார்களோ அவர்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும். அதை முதல் முதலிலே தோற்றுவித்தவருக்கும் நன்மை கிடைக்கும். அதுபோல ஒரு மனிதர் ஒரு தீவிர செயலை செய்கின்றார், தீய செயலை செய்துவிட்டு மரணித்து விட்டார். உதாரணமாக ஒரு சினிமாவை எடுக்கின்றார், சினிமா எடுத்தவர் மரணித்து விட்டார், சினிமாவை நடித்தவர் மரணித்து விட்டார். ஆனால் அந்த சினிமா உயிர் பெற்றிருக்கின்றது. அந்த சினிமாவின் மூலமாக யார் யாரெல்லாம் தீமைகளை பார்க்கின்றார்களோ, பரப்புகின்றார்களோ அவர்களுக்கும் அந்த தீமை கிடைக்கும். அந்த தீமையான விஷயத்திலே முதன் முதலிலே யார் செய்தாரோ அப்படிப்பட்ட நடிகர்களுக்கும் அப்படிப்பட்ட தயாரிப்பாளர்களுக்கும் அந்த தீமை செய்துவிடும், சேர்த்துவிடும்.
இதுபோல ஒரு பாடலை உற்பத்தி செய்கின்றார். இசையுடன் கூடிய ஒரு பாடலை என்ன செய்கின்றார்? ஒருவர் உருவாக்கிவிட்டு அதை மக்களுக்கு மத்தியிலே பரப்பிவிட்டு மரணித்து விடுகின்றார். அந்த பாடலின் மூலமாக யார் யாரெல்லாம் தீமையை பெறுகின்றார்களோ அவர்களுக்கும் அந்த தீமை கிடைக்கும், அந்த பாடலை உருவாக்கியவருக்கும் தீமை கிடைக்கும். எதுவரை கிடைத்து கொண்டிருக்கும் என்றால் அந்த பாடல்கள், அந்த சினிமாக்கள் உலகத்திலே நிலை பெற்றிருக்கக்கூடிய அனைத்து நிலை பெற்றிருக்கக்கூடியது வரை அவருக்கு அந்த தீமை கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு தீமையை செய்திருக்கக்கூடியவர் அவருக்கு நரகத்தினுடைய அந்த நிலை காட்டப்படுகின்ற பொழுது அவர் சொல்வாராம், எப்படி இந்த உலகத்திலே நல்லறங்கள் அந்த நான் செய்திருக்கக்கூடிய அந்த தீமைகளை அழித்து விட்டு வருவதற்கு எனக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். அந்த தீமைகளை உலகத்திற்கு சென்று அழித்து விட்டு வருவதற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். ஏனென்றால் மறுஉலகம் வரை அந்த தீமைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். தீமைகளை சதக்காவா, அதாவது செய்யத்தும் ஜாரியாக பெற்றிருக்கக்கூடியவர்கள் உலகத்திலே மீண்டும் வருவதற்கு விரும்புவார்கள். காரணம் என்ன? அந்த தடயங்களை எல்லாம் ஒன்று விடாமல் அழித்து விட்டு வர வேண்டும், அதற்காக வேண்டி நான் உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்று அவர் விரும்புவார் என்பதாக அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகிறான். ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத், உங்களிலே ஒருவருக்கு மரணம் ஏற்படுகின்ற பொழுது கால ரப்பிர்ஜிஊன், இறைவா என்னை திரும்பவும் பூமிக்கு அனுப்புவாயாக. ஏன் அனுப்பணும்? லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து, நான் விட்டிருக்கக்கூடிய நல்லறங்களை செய்ய வேண்டும், தீமைகளை அழிக்க வேண்டும், நல்லவைகளை நான் செய்ய வேண்டும் என்பதாக அவர் கூறுவார் மரணத்துடைய தருவாயிலே. அல்லாஹ் சொல்லுகின்றான் அடுத்து, கல்லா, அவ்வாறு வாய்ப்பளிக்கப்பட மாட்டார்கள். ரூஹ் அடங்குவதற்குரிய நேரம் வந்து விட்டது என்று சொன்னால் மீண்டும் பூமிக்கு செல்வதற்கு வாய்ப்பு வழங்கப்படாது. இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஒமின் வராயிஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுபஅஸூன், இப்படிப்பட்ட கொடியவர்களுக்கு அவர்களுக்கு யுக முடிவு நாள் வரை மன்னரையினுடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கின்றது என்பதாக அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே கூறுகிறார். இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் மரணித்திருக்கக்கூடிய ஒருவருக்கும் ஒரு ஆசை இருக்கின்றது. அந்த ஆசை என்ன? ஒன்று, அவர்கள் பெறுகின்ற அந்த சுகங்களை அவருடைய உறவினரிடத்திலே சொல்ல வேண்டும் என்பதாக இருக்கும். இன்னொன்று, அவர்கள் செய்திருக்கக்கூடிய இவ்வுலகத்திலே செய்திருக்கக்கூடிய தீமைகளுடைய தடயங்களை அழிக்க வேண்டும் என்பதாக இருக்கும். இன்னும் சிலர்கள் நாளை மறுஉலகம் வரக்கூடாது, வந்தால் நமக்கு நரகம் கிடைத்துவிடும், அந்த மறுஉலகமே வரக்கூடாது என்பதாக இருக்கும். சுவனத்தை பெறக்கூடியவர்கள் என்னை சீக்கிரமாக நீங்கள் அடக்குங்கள் என்பதாக அவர்களுடைய விருப்பம் இருக்கும். இப்படியாக ஒவ்வொரு மௌத்தானவர்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது.
இன்னும் பலருடைய ஆசை வெவ்வேறாக இருக்கின்றது. அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த குத்பாவிலே காண்போம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினுடைய அருகளே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய நம்மில் ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கின்றது. சிலர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒரு நோயாளி, அந்த நோயாளிகளிடத்திலே உங்களுடைய ஆசை என்ன என்று கேட்டோம் என்று சொன்னால் அவர் கூறுவார், என்னுடைய நோய் சரியாக வேண்டும், குணமாக வேண்டும் என்று. ஒரு ஏழை இடத்திலே உங்களுடைய ஆசை என்ன என்று கேட்டோம் என்றால் அவர் கூறுவார், நான் வசதி படைத்தவனாக ஆக வேண்டும் என்று. மரணத்தினுடைய விளிம்பிலே இருக்கக்கூடிய ஒருவரிடத்திலே உங்களுடைய ஆசை என்னவென்று கேட்டால் அவர் கூறுவார், நான் உயிர் பிழைக்க வேண்டும் என்று. இது போல பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு மனிதரிடத்திலும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கின்றது. அது சிறிய ஆசையாக இருக்கலாம், பெரிய ஆசையாக இருக்கலாம். ஆண்கள் முதல் பெண்கள் வரை, சிறுவர் முதல் பெரியவர் வரை, இப்படி அனைவருக்கும் ஒரு ஆசை இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். இதுபோல இந்த உலகத்தை விட்டும் மரணித்தவர்களுக்கும் ஆசை இருக்கின்றது. அவர்களுக்கு அந்த ஆசை என்பது மரணமானதிலிருந்து அவர்கள் நாளை கியாமத்து நாளிலே உயிராக எழுப்பப்பட்டு நீதி விசாரணை நடந்து சொர்க்கம் நரகத்திற்கு போகின்ற வரை அந்த ஆசைகள் இருக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். மறுஉலகத்திலே ஒவ்வொரு மனிதரும் மற்றவர்களுடைய நிலையை அறிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான், யுபஸ்ஸருனஹும், அந்த மறுஉலகத்திலே ஒரு மனிதர் மற்றொரு மனிதரை பார்த்துக் கொள்வார். இறை நிராகரிப்பாளர்கள் முஸ்லிம்களுக்கு கொடுக்கக்கூடிய, முஃமின்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த சுவனங்களை கண்டுகொள்வார். சுவனவாசியர் நரகத்திலே நரகவாசிகள் எப்படி வேதனைப்படுகின்றார்கள் என்பதை கண்டுகொள்வார்கள். இப்படிப்பட்ட அந்த சந்தர்ப்பத்திலே இறை நிராகரிப்பாளர்கள் என்ன விரும்புவார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் தஆலா சூரா ஹஜ்ருடைய இரண்டாவது வசனத்திலே கூறுகிறார்.
ருபமா யவத்துல்லதீன கஃபரு லவ் கானு முஸ்லிமீன். அந்த நியாய தீர்ப்பு நாளிலே இறை நிராகரிப்பாளர்கள் முஸ்லிம்களுக்கு முஃமின்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இன்பமான சுவனத்தை பார்த்து அவர்கள் விரும்புவார்கள். இப்படி எப்படி என்றால், லவ் கானு முஸ்லிமீன், நாமும் வாழ்கின்ற பொழுது முஸ்லிம்களாக வாழ்ந்திருக்க வேண்டுமே என்பதாக விரும்புவார்கள். அதுபோல மற்றொரு வசனத்திலே இறை நிராகரிப்பாளர்களும் பாவிகளும், இறைவனை நிராகரித்து வாழ்ந்த காபிர்களும் இன்னும் முஸ்லிம்களிலே பாவிகள், ஈமான் இருக்கின்றது அவரிடத்திலே, இஸ்லாம் இருக்கின்றது, ஆனால் அது முழுமையானதாக இல்லை, அவர்கள் குற்றவாளிகளாக வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட குற்றவாளிகளும் இறை நிராகரிப்பாளர்களும் விரும்புவார்கள். எப்படி? லவ் துசவ்வா பிஹிமுல் அருள், அவர்கள் இந்த மறுஉலகத்திற்கு வராமல் தான் பூமியிலேயே புதையுண்டிருந்திருக்க வேண்டுமே, தன்னை மண் மூடி சமத்துவமாக ஆகி இருக்க வேண்டுமே, மண்ணாக இருந்திருந்தோம் என்று சொன்னால் நாம் மனிதனாக எழுப்பப்பட்டு இன்றைய தினம் நரகத்திற்கு உரித்தானவராக ஆகியிருக்க மாட்டோமே என்று இறை நிராகரிப்பாளர்களும் இன்னும் பாவிகளும் கூறுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான். அதுபோல குற்றவாளிகள் அந்த நாளிலே தங்களுடைய அந்த நரக நெருப்பிற்கு ஈடாக தங்களுடைய உறவினர்களையும் தங்களுடைய பிள்ளைகளையும் தங்களுடைய மனைவி மக்களையும் இன்னும் உறவினர்களையும் இந்த பூமியிலே இருக்கக்கூடிய அனைத்தையும் ஈடாக கொடுத்து அந்த நரக நெருப்பிலிருந்து தன்னை காத்து கொள்ள முன் வருவார்கள் என்பதையும் பிறிதொரு இடத்திலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அந்த நாளிலே எவத்துல் முஜ்ரிமு லவ் இஃப்ததி மின் அஸாபி யௌமிஇதின் பிபனி, அந்த நாளுடைய வேதனைக்கு ஈடாக ஒரு மனிதன் பிபனி தன்னுடைய மகனை கொடுப்பதற்கு விரும்புவான். வசாஹிபத்திஹி மனைவியை, வ அஹி தன்னுடைய சகோதரனை, வ ஃபஸீலத்திஹி அல்லதி துஅவி தன்னை அரவணைத்த உறவினர்களை, மற்றும் ஒமன் ஃபில் அர்லி ஜமீஅன் தும்ம யுன்ஜி பூமியிலே உள்ள அனைவரையும் அந்த நரக நெருப்பிற்கு ஈடாக கொடுத்துவிட்டு அந்த நரக நெருப்பிலிருந்து தான் விடுதலையாக வேண்டும் என்று விரும்புவார் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இப்படிப்பட்ட அவர்களுடைய அந்த விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறுமா என்றால் நிச்சயமாக நிறைவேறாது. ஏனென்றால் அவர்கள் மற்றொரு உலகத்திற்கு சென்று விட்டார்கள். அந்த உலகத்திலிருந்து அவர்கள் இந்த உலகத்திற்கு திருப்பி அனுப்பப்படும் ஒரு நிலை ஏற்படுமா என்றால் நிச்சயமாக ஏற்படாது. அன்பிற்கினியவர்களே, அதுபோல நரகத்திற்கு உரித்தானவர்கள் அவர்கள் தங்களுடைய இந்த உலக வாழ்க்கையிலே தாங்கள் வாழாமல் விட்ட வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு ஏங்குவார்கள் என்று தனது திருமறையிலே பல இடங்களிலே கூறுகின்றான் அல்லாஹ் தஆலா. இப்படியெல்லாம் ஏங்குவார்கள். யானை தனி கத்தம்துல் ஹயாத்தி, எனக்கு வந்த கைசேதமே, நான் என்னுடைய உலக வாழ்க்கையிலேயே இந்த மறுஉலகத்திற்காக வேண்டி நன்மைகளை சேர்த்து முற்படுத்தி இருக்கக்கூடாதா என்று சிலர்கள் ஏங்குவார்கள். இன்னும் சிலர்கள் யாலை தனி குந்து துராபா, நான் மண்ணாக இருந்திருக்க வேண்டுமே, மண்ணாக இருந்தோம் என்று சொன்னால் எழுப்பப்பட்டிருக்க மாட்டோமே, நான் மண்ணாக இருக்க வேண்டும் என்று வருத்தப்பட்டு ஏங்குவார்கள். யாலை தனி லம் அத்தகுது ஃபுலானன், எனக்கு வந்த கை செய்தமே, நான் இப்படிப்பட்ட ஒரு மனிதரை கூட்டாளியாக ஆக்கியிருக்க வேண்டுமே என்று விரும்புவார். உலகத்திலே அவரோடு வாழ்ந்த சக மனிதர்கள் சொர்க்கத்திலே இருக்கின்றார்கள் என்றால் அவர்களை பார்த்து இந்த மனிதரோடு நான் நட்பு கொண்டிருக்க வேண்டுமே, அப்படி நட்பு கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நான் சுவனவாதியாக ஆகியிருப்பேனே என்று எண்ணுவார்கள். அதுபோல மற்றும் சிலர்கள் இப்படி எண்ணுவார்கள், யானை துணையிலம் ஊத கிதாபியா, என்னுடைய பட்டோலை இன்றைய தினம் முதுகுக்கு பின்னாலேயோ இடது கரத்திலோ கொடுக்கப்பட்டிருக்கின்றது, நான் நரகவாசியாக இருக்கின்றேன், என்னுடைய பட்டோலை என்னுடைய அந்த ஏடு எனது வலப்புறத்திலே கொடுக்கப்பட்டிருக்கணுமே என்பதாக கூறுவார், ஏங்குவார்கள். இன்னும் சிலர்கள் இப்படி ஏங்குவார்கள், யாழைத்தனி அத்தகனல்லாஹு அத்தகனர் ரசூல், எனக்கு வந்த கை செய்தமே, நான் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு இருக்க வேண்டுமே. உலகத்திலே வாழுகின்ற பொழுது அல்லாஹ் கோரி இருக்கக்கூடிய அந்த அடிப்படையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி இருக்கக்கூடிய அந்த வழிமுறையின் அடிப்படையிலும் வாழாததன் காரணமாக எனக்கு இன்றைய தினம் நரகம் கிடைக்க இருக்கின்றது. நான் உலகத்திலே வாழுகின்ற பொழுது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்திருந்தேன் என்றால் இப்படிப்பட்ட நிலை ஆயிருக்காதே என்று இப்படியும் சிலர்கள் வருத்தப்படுவார்கள். இன்னும் சிலர்கள் யாழை தனி தஹல்து ரசூலி சபீலா, ரசூலோடு தூதரோடு நான் ஒரு வழியை ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும், தூதருடைய அந்த செயல்முறைகளுக்கு கட்டுப்பட்ட அதனுடைய அடிப்படையிலே நான் வாழ்ந்திருக்க வேண்டுமே என்று வருத்தப்படுவார்கள். இன்னும் சிலர்கள் குன்து மஅஹும் ஃபஅஃபூஸ ஃபௌஸன் அஸீமா, எனக்கு வந்த கை செய்தமே, நான் இப்படிப்பட்ட சில மனிதர்களோடு நல்லவர்களோடு சேர்ந்து வாழ்ந்திருந்தேன் என்றால் நான் வெற்றி பெற்றிருக்க கூடுமே என்று வருத்தப்பட்டு ஏங்குவார்கள் என்று நரகவாசிகள் இன்னும் குற்றவாளிகளுடைய மறுஉலகத்தினுடைய ஏக்கத்தை பற்றி அல்லாஹ் தனது திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான்.
அவர்கள் நினைத்தபடி அந்த நரகத்தில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்குமா என்றால் நிச்சயமாக கிடைக்காது. அல்லாஹ் தஆலா கூறுகிறான், கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. அந்த மறுஉலகத்திலே அவர்கள் சொல்லக்கூடிய, அவர்கள் விரும்பக்கூடியவைகள் எல்லாம் அது வெறும் வார்த்தைகள் தான், அது நடக்கவே நடக்காது என்று அல்லாஹ் திட்டவட்டமாக குறிப்பிடுகின்றான். அன்பிற்கினியவர்களே, நமக்கு முன்னால் மரணித்தவர்கள் எப்படிப்பட்ட ஒரு விருப்பத்தோடு இருந்தாலும் சரி, அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படாது. ஆனால் இந்த உலகத்திலே நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் வருத்தப்பட்டு ஏங்குகின்ற அந்த வாழ்க்கைக்கு எதிரான நாம் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு இந்த உலகத்திலே இருக்கின்றது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாளை நாம் மரணித்த பிறகு அவர்களை போன்று வருத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வாழக்கூடிய எஞ்சிய வாழ்க்கையை நல்ல முறையிலே கழிக்க வேண்டும். நமது வாழ்க்கை என்பது ஒரு மணி நேரமாக கூட இருக்கலாம், அல்லது ஒரு நாளாக இருக்கலாம், அல்லது ஒரு வருடமாக இருக்கலாம், அல்லது பல வருடங்களாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் எஞ்சிய வாழ்க்கையிலே நாம் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் நமக்கு முன்னால் மரணித்தவர்கள் விரும்புகின்ற அந்த விருப்பத்தை போன்று நாமும் விரும்ப தேவையில்லை. நமக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை கொடுப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் அனைவரையும் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுதே சொர்க்கத்தினுடைய அமல்களை செய்து நாளை மறுஉலகத்திலே சுவனம் செல்வதற்குரிய நற்பேட்டினை நாம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹுதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.